பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர் பற்றி நம்ம தெரிந்து கொள்ளலாம். சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர் மிகவும் ஒரு முக்கியமான விசேஷமான வழிபாடாகும். கடன் தொல்லையிலும் மன உளைச்சலுக்கும் ஆனாதவர்கள் சொர்ண ஆகர்ஷ்ண பைரவனுடைய ஸ்லோகத்தை சொல்லி தினமும் நம்ம வீட்டில் இருக்க நாய்களானாலும் சரி, வேறு தெருவிலே இருக்கக்கூடிய தெரு நாய்களுக்கும் உணவளித்து வந்தால் கடன் தொல்லையிலிருந்து சீக்கிரம் மீண்டுருவாங்க. இழந்த பொருட்களையும் புகழையும் அடைவார்கள். வழக்கு முதலான விஷயங்களில் வெற்றியை தந்தருள்வார் சொர்ணாகர்ஷ்ண பைரவர். தோல்வியும் அவமானமும் எல்லாருக்கும் தான் இருக்கு. ஆனால் ஒருவருடைய வாழ்வில் எப்பொழுதும் தோல்வி மட்டுமே இருப்பதில்லை. ஒருவர் வாழ்நாளிலே எப்பொழுதும் அவமானங்களை மட்டும் சந்தித்து கொண்டே இருப்பதில்லை. சக்கரம் மாதிரி நல்லது கெட்டது, உயர்வு தாழ்வு, தோல்வி வெற்றி, செல்வம் வரும் போகும், இதெல்லாம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் அவரவருடைய கர்ம வினைக்கேற்ப நடந்து கொண்டே தான் இருக்கும். அது மாதிரி திக்கற்றவருக்கு தெய்வமே துணைம்பாங்க. அதே மாதிரி தெய்வமாக வாழ்க்கையை மாற்றித்தரும் வள்ளலாக பேரருள் புரியக்கூடிய இறை சக்தியாக இருப்பவர் காலபைரவர். சிவபெருமானுடைய சிருஷ்டிகளில் பைரவர் ஒருவர். நல்லதை காத்து தீயதை உண்டு பண்ணவர் தான் பைரவர். உலகில் நல்லவற்றையெல்லாம் காத்தருள்பவர் பைரவர். அதனால தான் இவரை காக்கும் கடவுள் என்று சிவனடியார்கள் போற்றுகிறார்கள். எல்லா சிவாலயங்களிலையும் பைரவருக்கு சந்நிதி உண்டு. இப்போ பழைய காலத்துலாம் சொல்லுவாங்க, கோயிலை பூட்ட மாட்டாங்களாமா, நடையெல்லாம் சாத்திட்டு அந்த சாவியை பைரவர் சன்னிதானத்தில் வைத்து விட்டு செல்வதாக ஐதீகம். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம்லாம் பார்த்தீங்கன்னா கோயில் 5 மணிக்கு திறக்கிறாங்க சிவாலயங்கன்னா கூட்டமெல்லாம் பைரவர் சந்நிதியில் தான் இருக்கும், சிவன் சந்நிதியில் இருக்க மாட்டாங்க. அந்த ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் அந்த 4:30 மணிக்கு திறக்கல, 5 மணிக்கு திறந்தாலும் 5 to 6 வரைக்கும் பைரவர் சந்நிதியில் தான் பூசணிக்காய் உடைச்சி எண்ணெய் ஊற்றி திரி போடுறவங்களும் இருப்பாங்க, விளக்கு போடுறவங்க இருப்பாங்க. தேங்காய் உடைச்சி ஒரு தேங்காயில் நெய், இன்னொரு தேங்காயில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போடுறவங்களும் இருப்பாங்க. பைரவருடைய காலடியிலே ஒரு எலுமிச்சம்பழத்தை வைத்து அதை வாங்கி வீட்டில் கொண்டு போய் நம்முடைய நிலைவாசல் படியில் கட்டுறவங்களும் மேலே கட்டி வாரம் ஒரு முறை மாற்றுபவர்களும் இருக்கின்றார்கள். ஆக பைரவரை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த காக்கும் கடவுளான பைரவரின் வாகனம்தான் நாய். நம்மை வீட்டை காக்கும் என்பதால் தான் நாய் வளர்க்கின்றோம். காக்கும் தெய்வம், வாழ்க்கையிலே காவல் புரியக்கூடிய தெய்வம் பைரவராக இருக்கின்றார். அதனால் அதான் அவருக்கு நாய் வாகனம்னு புராணம் சொல்லி வச்சிருக்கு. தேக ஆரோக்கியம் தருபவர், தீமைகளிலிருந்து காப்பாற்றுபவர், கெட்ட சக்திகளிடமிருந்து காப்பாற்றுபவர், துரோகங்களிலிருந்து நம்பிக்கை துரோகிகளிலிருந்து காப்பாற்றுபவர். சொல் இதெல்லாமே பைரவர் தான். சொல்லால் காயப்படுத்தியவரையும், பொருளால் காயப்படுத்தியவரையும், நம்பிக்கையால் காயப்படுத்தியவரையும், காயப்படுத்தியவர்களையும், அவச்சொல் கூறி காயப்படுத்தியவர்களையும், பூமியை, நிலத்தை, மனையை, சொத்துக்களை ஏமாற்றி அபகரித்தவர்களையும் பைரவர் அழித்து ஒழிப்பார். அதுக்குண்டான நேரம் காலம் அவரவர்கள் கர்ம வினைப்படி கண்டிப்பாக நடக்குங்கிறது புராணம் கூறுகின்றது. மேலும் இந்த உலகில் பார்த்தீங்கன்னா தெரிந்தோ தெரியாமலோ நாம் செய்த பாவ புண்ணியங்கள் எல்லாம் பைரவரை சரணடைந்து பிரார்த்தித்து கொண்டால், முழு மனதுடன் சரணாகதி அடைந்தால் இம்மைக்கும் மறுமைக்கும் நம்மை காத்து ரட்சிப்பவர் கால பைரவர். அதனால தான் அவருக்கு கால பைரவர்னு பேர். கலியுகத்தில் கால பைரவர் என்று சிலிர்ப்புடன் சொல்கின்றார்கள் பைரவ உபாசகர்கள். பொன் பொருள் இழந்தவர்கள், காசு பணத்தை இழந்து கலங்குபவர்கள், கடன் தொல்லையால் அவதிப்பட்டவர்கள் சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரை தினமும் வணங்கி வந்தால் கஷ்ட நிலையிலே இருந்து நம்ம கரை சேர்ப்பார்கள். நம்ம வேடசந்தூருக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த ஸ்தலத்திலே தாடி கொம்புன்னு சொல்லுவாங்க, சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர் இருப்பார். அவர் பெருமாள் சந்நிதியில் மகாலட்சுமிக்கு எதிராக இருப்பதால் அவருக்கு சொர்ண ஆகர்ஷ்ண பைரவன் என்று பெயர். அது மாதிரி தான் அந்த தேய்பிறை அஷ்டமியில், அதுவும் வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய அந்த டிசம்பர் மாதம் காலாஷ்டமியில் அங்கே பயங்கரமான கூட்டம் கூடும். நம்ம எல்லா பக்கமுமே இப்போ தனித்தனியாக பைரவர் ஆலயங்கள் வந்து விட்டது. நம்ம பல்லடம் டு மதுரை போகிற வழியில் புத்தரிச்சல் கிராமத்தில் 108 காலபைரவர் இருக்காங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு காலபைரவர். அதுபோல் அந்த காலபைரவரே அங்கே இருக்கக்கூடிய காலபைரவர் 18 அடி உயரத்திலே இருப்பார். அதே மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு காலபைரவர் இருக்கின்றார். முன்னால் சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர் இருக்கார். ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியிலையும் நல்ல 16 வகை திரவியங்களை கொண்டு அங்கே அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். இந்த பைரவ மூர்த்தங்களில் பல வடிவங்கள் இருக்கின்றன. இதில் சொர்ணாகர்ஷ்ண பைரவர் தான் விசேஷமானவர். கடன் தொல்லையில் மன உளைச்சலுக்கு ஆளானவர்களுக்கு சொர்ணாகர்ஷ்ண பைரவருடைய ஸ்லோகத்தை சொல்லி தினமும் தெருநாய்களுக்கு உணவளித்து வந்தால் கடன் தொல்லையிலிருந்து விரைவிலே மீள்வார்கள். இழந்த பொருட்களையும் புகழையும் பெறுவார்கள். வழக்கு விஷயங்களிலே வெற்றி காண்பார்கள். என்ன இப்போ ஆன்மீக பெரியவங்க சொல்லியிருக்காங்க. சொர்ண ஆகர்ஷ்ண பைரவருடைய பைரவ மந்திரம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஓம் ஈம் க்ளீம் க்ளீம் க்ளும் ஹ்ராம் ஹரீம்.
ஹ்ரும்சக வம் ஆபத்து தாரணாய அஜாமில பத்தாய லோகேஸ்வராய சொர்ணாகிருஷ்ண பைரவாய மம தாரித்ராய வித்வேஷனாய ஓம் ஸ்ரீ மகா பைரவாய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை மறுபடியும் ஒருக்கா சொல்கிற கேளுங்க. ஓம் ஏம் க்ளீம் க்ளீம் க்ளும் ஹ்ராம் ஹரீம் ஹிம்சக வம் ஆபத்து தாரணாய அஜாமில பத்தாய லோகேஸ்வராய சொர்ணாகிருஷ்ண பைரவாய மம தாரித்திர விஸ்வேஸ்வராய ஓம் ஸ்ரீ மகா பைரவாய நமக. ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிலையும் சொல்லிட்டு வாங்க, வளர்பிறை அஷ்டமிலையும் சொல்லலாம். பைரவர் ஆலயத்தில் பார்த்திங்கன்னா இந்த எள்ளு மிளகு சாதம் பிரசாதம் நெய்வேத்தியம் கலந்து வைப்பாங்க. இல்லை தயிர் அன்னம் அங்கே பிரசாதமாக வைப்பாங்க. சில கோயிலெல்லாம் பார்த்திங்கன்னா தனியாக அகல் விளக்கில் ஒரு 21 அல்லது 28 மிளகு ஒரு சின்ன துணியில், மெல்லிசான துணியில் பொட்டலம் கட்டி போட்டு நம்ம நல்லெண்ணெய் போட்டு தீபம் ஏற்றி இது பண்ணோம்னாலும் அந்த மிளகெல்லாம் வெடிக்கும். நமக்கு வந்திருக்கிற அந்த சோதனைகள், வேதனைகள், கடன் தொல்லைகள் எல்லாமே அந்த மிளகு தீபம் போடுவதனால இதாகும். அது மாதிரி பைரவருக்கு வடமாலை போடுவாங்க, அதே மாதிரி எலுமிச்சம்பழ மாலை போடுவாங்க, தயிர் சாதம் நெய்வேத்தியமாக பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் சொர்ணாகர்ஷ்ண பைரவர் தான் பார்க்கணுங்கிறதில்ல, முடிந்தால் வருடம் ஒரு முறை தாடி கொம்பு சென்று வாருங்கள். இல்லை உங்கள் ஊர்லேயே அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களில் பைரவர் இருப்பார். அந்த தேய்பிறை அஷ்டமி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் 6 to 5 to 6 வரக்கூடிய தருணங்களில் சென்று பைரவருக்கு உண்டான அந்த சிறப்பு வழிபாட்டினை மேற்கொண்டால் எல்லா தொல்லைகளிலிருந்தும் நம்மை காப்பாற்றுபவர் அந்த காலபைரவர். அவரை வழிபட்டு அனைவரும் நல்ல மகிழ்ச்சியும் நல்ல செல்வமும் பெற வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.